ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே வாங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கோம். ஆளுங்கிறத ப்ரெஸ் பண்ணுங்க, அப்போ தான் உடனுக்குடன் வந்துட்டுருக்கோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பதிவுன்னு பார்ப்போம். உடல் காக்கும் இயேசுநாதர் மந்திரம். உடல் காக்கும் இயேசுநாதர் மந்திரம், வாங்க அது பார்ப்போம். இது ஸ்தோத்திரம் தான், இதுக்கு எந்திரங்கள் கிடையாது. போன பதிவு மாதிரி இது ஸ்தோத்திரம் மட்டும்தான். வாங்க. ஆதியான இயேசுவே தான் வந்து என் சிரசை இரட்சிக்க, ஆனந்த தயாபரன் ஸ்பீரித்து சாந்துதனை வந்து என் முகத்தை இரட்சிக்க, நீதியான கர்த்தரே தான் வந்து என் கழுத்தை இரட்சிக்க, நீதியான மரியே தான் வந்து என் நெஞ்சை இரட்சிக்க, ஜோதியான மைக்கேல் தான் வந்து என் வயிற்றை இரட்சிக்க, சொல் பெரிய கரேல் தான் வந்து என் தொடையை இரட்சிக்க, சஸ்கரியேல் ஸ்திரியோர்கள் வந்து என் முழங்காலை இரட்சிக்க, மங்கா எப்னேயல் தான் வந்து என் கணுக்காலை இரட்சிக்க, மாலாஜனான ஆன்சேல் சுபசேயர்கள் தான் வந்து என் பிடரியை இரட்சிக்க, சூத கன்னியாஸ்திரிகள் தான் வந்து என்னை சுற்றிலும் ரட்சிக்க. ஆமென் இயேசுவே. இதுதான் அந்த ஸ்தோத்திரம். மறுபடியும் சொல்கிற பாருங்க. ஆதியான இயேசுவே தான் வந்து என் சிரசை இரட்சிக்க, ஆனந்த தயாபரன் ஸ்பிரித்து சாந்துதனை வந்து என் முகத்தை இரட்சிக்க, நீதியான கர்த்தரே தான் வந்து என் கழுத்தை இரட்சிக்க, நீதியான மரியே தான் வந்து என் நெஞ்சை இரட்சிக்க, ஜோதியான மைக்கேல் தான் வந்து என் வயிற்றை இரட்சிக்க, சொல் பெரிய கரேல் வந் தான் வந்து என் தொடையை இரட்சிக்க, சஸ்கரியேல் ஸ்திரியோர்கள் தான் வந்து என் முழங்காலை இரட்சிக்க, மங்கா எப்னேயல் தான் வந்து என் கழுக்காலை இரட்சிக்க, மாலாஜனான ஆன்சேல் சுபசேயர்கள் தான் வந்து என் பிடரியை இரட்சிக்க, சூத கன்னியாஸ்திரிகள் தான் வந்து என்னை சுற்றிலும் காக்க, சுற்றிலும் ரட்சிக்க. ஆமென் இயேசுவே. இந்த ஸ்தோத்திரத்தை கிறிஸ்துவ நண்பர்களே யாராக இருந்தாலும் சரி, இல்லை மற்ற மதத்தை சேர்ந்த நண்பர்கள் யாராக இருந்தாலும் சரி, இயேசு மேலே பற்று இருக்கிறவங்க இதை படுக்கைக்கு முன்னாடி ஒரு மூணு முறை ஓதிட்டு இதை படுத்துட்டிங்கன்னா நல்லா தூக்கம் வரும், நல்லா மத்தியானம் உறக்கம் வரும், நல்லா கனவு வரும். அதே போல் வெளியில் எங்கேனா போ காரியங்களுக்கு போகிறவங்க இதை ஓதிட்டு போனாலும் உங்கள் உடம்புல எதுவுமே வந்து நெருங்காது, உங்கள் உடம்புல எந்த பாதிப்பும் வராது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன்லாம் வந்துட்டுருக்கோம். நன்றி, வணக்கம்.